சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி epfo மாதம் ரூபாய் 5000 முதலீடு, ஓய்வூதியத்தில் ரூபாய் 3.5 கோடி. இது எப்படி சாத்தியம்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓய்வு காலத்திற்கு ஒரு பெரிய தொகையை சேர்ப்பது என்பது பலரின் கனவு. ஆனால் அது எப்படி சாத்தியமாகும் என்று யோசித்தால் பலருக்கு குழப்பமே மிஞ்சும். அதற்கு ஒரு எளிய பாதுகாப்பான வழி இருக்கிறது. அதுதான் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி, அதாவது epf. மாதத்திற்கு வெறும் ரூபாய் 5000 சேமித்தால் ஓய்வு பெறும்போது ரூபாய் 3.5 கோடி வரை பெரும் தொகையை சேர்க்க முடியும் என்றால் நம்ப முடிகிறதா? அது எப்படி என்று விரிவாக பார்ப்போம். epf என்றால் என்ன? ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம், அதாவது epfo நிர்வகிக்கும் ஒரு ஓய்வூதிய சேமிப்பு திட்டம்தான் epf. இதில் ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளத்தில் 12% ஊழியரும் 3.67% முதலாளியும் பங்களிக்கின்றனர். இந்த தொகை சிறியதாக தோன்றினாலும் உங்கள் பணி வாழ்வில் தொடர்ந்து முதலீடு செய்யும் போது ஓய்வு பெறும் 58 வயதில் ஒரு மிகப்பெரிய நிதியை உருவாக்கும் வல்லமை கொண்டது. அதன்படி ஏன் epf ஒரு தனித்துவமான முதலீடு? மற்ற சேமிப்பு திட்டங்களான தேசிய ஓய்வூதிய திட்டம், அதாவது NPS அல்லது பொது வருங்கால வைப்பு நிதி PPF போலன்றி epf என்பது பெரும்பாலும் கட்டாய முதலீடாகும். இது தானாகவே ஒரு முதலீட்டு ஒழுக்கத்தை உருவாக்குகிறது. நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் நிறுத்த முடியாது. மேலும் அரசு நிர்ணயிக்கும் நிலையான வட்டி விகிதம் கிடைக்கிறது. EPS மூலம் pension மற்றும் காப்பீட்டு வசதிகளும் இதில் உண்டு. மேலும் உங்கள் epf கணக்கில் பணம் எப்படி சேர்கிறது? epf விதிகளின்படி உங்கள் அடிப்படை சம்பளத்தில் 12% உங்கள் கணக்கில் ஊழியர் பங்களிப்பாக செலுத்தப்படுகிறது. அதே போல உங்கள் முதலாளியும் 12% பங்களிப்பு செய்வார். ஆனால் இந்த 12%-இல் 8.33% ஊழியர் ஓய்வூதிய திட்டத்திற்கு, அதாவது EPS செல்கிறது. மீதமுள்ள 3.67% மட்டுமே உங்கள் epf கணக்கில் சேரும். உதாரணமாக ஒரு ஊழியரின் மாத சம்பளம் ரூபாய் 64,000 என்று வைத்துக் கொள்வோம். அதில் அடிப்படை சம்பளம் ரூபாய் 31,900, ஊழியரின் பங்களிப்பு 12% ரூபாய் 3,828, முதலாளியின் பங்களிப்பு 3.67%, அதாவது ரூபாய் 1,172. மொத்த மாத முதலீடு ரூபாய் 5000. அதாவது உங்கள் கணக்கில் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 5000 தானாகவே சேமிக்கப்படுகிறது. இதற்கு அரசு தற்போது 8.25% வட்டி வழங்குகிறது. இதன் அடிப்படையில் நீண்ட கால முதலீட்டின் வலிமையாக ஒருவர் தனது 25 வயதில் வேலை தொடங்கி 58 வயது வரை 33 ஆண்டுகள் தொடர்ந்து முதலீடு செய்தால் அவரின் epf கணக்கு ஒரு பொற்கால ஓய்வூதியத்தை எழுதும். ஆண்டுக்கு 10% சம்பள உயர்வு இருக்கும் என வைத்து கொண்டால் உங்கள் முதலீட்டு தொகையும் உயரும். இந்த தொகைக்கு தொடர்ந்து 8.25% வட்டி கிடைக்கும். மேலும் முதலீடு செய்யப்பட்ட மொத்த தொகை ரூபாய் 1.33 கோடி. ஓய்வு காலத்தில் கிடைக்கும் மொத்த தொகை சுமார் 3.5 கோடி. மேலும் இபிஎஃப் ஏன் ஒரு பாதுகாப்பான முதலீடு? அரசின் பாதுகாப்பு. இது இந்திய அரசால் முழுமையாக ஆதரிக்கப்படும் ஒரு திட்டம். சந்தை ஏற்ற இறக்கம் பாதிப்பதில்லை. பங்கு சந்தை முதலீடுகளைப் போல் இல்லாமல் இபிஎஃப் சந்தை ஏற்ற இறக்கங்களால் பாதிக்கப்படுவதில்லை. மேலும் நம்பகமான ஓய்வூதிய நிதி. வட்டி விகிதங்கள் மாறினாலும் இது ஓய்வு காலத்திற்கான மிகவும் நம்பகமான வழி. இதன்படி நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன? இபிஎஃப் என்பது வெறும் சேமிப்பு அல்ல, அது ஒரு முதலீட்டு ஒழுக்கம். ஆரம்பத்திலிருந்தே தொடர்ந்து முதலீடு செய்தால் உங்கள் ஓய்வு காலம் மிகவும் நிம்மதியாக அமையும். மாதத்திற்கு ரூபாய் 5000 முதலீடு, ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிக்கும் சம்பளத்தின் ஒரு பகுதி என சேமித்தால் ரூபாய் 3.5 கோடி வரை சேர்ப்பது சாத்தியமே. மேலும் இபிஎஸ் உதவியுடன் ஓய்வுக்கு பிறகு பென்ஷனும் கிடைக்கும். ஆகவே ஓய்வூதியத்திற்கு ஒரு பெரிய தொகையை சேமிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இபிஎஃப்ஐ ஒரு சிறந்த கருவியாக பயன்படுத்தலாம். இது பாதுகாப்பானது, நம்பகமானது மற்றும் மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.